இப்போ ஜஸ்ட் நான் போய் சாப்பிட்டு வரும்போது ஷாக்கிங் ஆகிடுச்சு எனக்கு. பதினெட்டு பர்சன்ட் பிரியாணி டேக்ஸ் வந்திருக்குன்னு நோட்டீஸில் ஒட்டியிருக்காங்க. சரி சாப்பிட்லாம், சரி இந்த ஏரியா வந்திருக்குமே சாப்பிட்லான்னு போனால் இன்னைக்கு திடீர்னு ஒரு ஷாக்கிங் எனக்கு. ஜிஎஸ்டி எதுக்கு போடணும், ஒரு வெஸ்டே இல்லையா?
உணவுப் பொருளுக்கு வரி போடுறது வந்து வந்து மனுஷன் போட மாட்டான், போடும். மனுஷன் சாப்பிட்றதுல மனுஷன் எப்படி வரி போடுவான்? நாளைக்கு சுவாசம் பண்ணுறதுக்கு வரி போடுவான். இதெல்லாம் வந்து நாட்டுக்கு நல்லது கிடையாது. நாடை நாசமாக்குறதுக்கு தான் வழி நடந்துட்டு இருக்கு. உணவுப் பொருட்கே போடக்கூடாதுங்க. உங்குற உணவு மனுஷன் உயிர் வாழணும். அதுக்கு வரி போட்டால் அவன் எப்படிங்க மனுஷனாக இருக்க முடியும்? உணவுப் பொருளுக்கு போடக்கூடாது சார் வரி. உயிர் வாழ்கிற பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனை. ஏழைகள் எப்படி சாப்பிட முடியும் அப்போ வரி போட்டால்? வெளியூர் ஏழைகள் வருவாங்க, எப்படி சாப்பிடுவாங்க ஹோட்டலில்? போனால் திருந்தாத ஜென்மம். பாப்கார்ன் எல்லாத்துக்கும் போடுவாங்க. கொஞ்சம் யோசிக்கணும். எவனுக்கு பசியோட அருமை தெரியுதோ அவன் வரி போட மாட்டான். அவனா பசியில் வாழலை. இது அதிக அநியாய வரி. வரியிலே நிறைய இருக்குது. இது வந்து கந்த வட்டியோட மோசமானது வரி.
வரி வாங்குறது நமக்கு வசதியெல்லாம் பண்ணி தர.
தமிழ்நாட்டுக்கு இதுவரையும் ஒரு இது கூட கொடுக்க மாட்டேங்காங்க. மழை நீ வெள்ளம் வந்துச்சு, அதுக்கு என்ன கொடுத்தாங்க மத்திய அரசு? தமிழ்நாட்டிலேருந்து ஜிஎஸ்டிங்கிற பேரில் அடிக்கிறாங்க. வரி மட்டும் இங்கே இருந்து பிடுங்குறாங்க சார். ஆடம்பர பொருளுக்கு போடலாம் சார், இதெல்லாம் வாழ்வாதாரம்.
இப்போ வாங்குகிற வரி எல்லாம் மக்களுக்கு தானே வந்து நலத்திட்டங்கள்லாம் வருதுன்னு சொல்றாங்கல்ல.
மக்களே கிடையாது சார். இது பிஜேபி ஒதுக்குறாங்க. மக்களுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க தமிழ்நாட்டுக்கு? ஏதோ ஒரு இதை சொல்ல சொல்லுங்க.
வரியை வாங்கிட்டு அதுல நலத்திட்டங்கள்லாம் நம்ம கிட்ட கொடுக்குறேன்னு சொல்றாங்கல்ல.
அவ்வளோ பொய் சார், எதுவுமே வர. வடநாடு உண்மையிலே நல்ல ஆட்சி பண்ணியிருந்தா ஹிந்திக்காரங்க வேலைக்கு வர மாட்டான் சார். தமிழ்நாட்டை நோக்கி பணம் எடுத்து வராங்க ஹிந்திக்காரன். தமிழ்நாட்டை தேடி ஏன் சார் வரணும்? தமிழ்நாடு இன்னைக்கு முன்னேறிய மாநிலம். தமிழ்நாடு இந்தியாவில் பிஜேபி ஆட்சி செய்கிற மாநிலத்திலேருந்து அவ்வளோ பேர் இங்கே வேலைக்கு வரான் சார். வேலை விட்டு நீ கொடுக்க முடியலையே, நீ என்ன போட்டு ஆட்சி பண்ணிட்டு இருக்க? நீ நல்லா ஆட்சி பண்ணியிருந்தா ஏன் உங்க தமிழ்நாட்டை தேடி வரணும்?
இப்போ வாங்குற வரியெல்லாம் மக்களுக்கு தானே நலத்திட்டங்கள்லாம் வந்து வருதுன்னு சொல்றாங்க.
நலத்திட்டங்கள் கார்பரேட் தான் வந்திருக்கு உள்ள.
வாங்குற வரியெல்லாம்
எங்கே எந்த ரோடு வேணால் நீங்கள் போய் பாருங்க, எந்த ரோட்லையாவது ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ரோடு சரியாக இருந்ததுன்னா நான் டிரைவிங் ஃபீல்டே விட்டுறேன். சாப்பிட்ற உணவுலையும் வச்சுட்டீங்க. நாளைக்கு பிறகுற குழந்தைக்கு டெலிவரி கூட ஜிஎஸ்டி ஆட் பண்ணுற மாதிரி ஆகிடும்.
இப்போ அந்த மாதிரி சூழ்நிலை.
இடுகாட்டுக்கு போனால் ஜிஎஸ்டி போடுவாங்க, கண்டிப்பாக வரும். இவங்க இதை வந்து கண்டுக்காம விட்டாங்கன்னா பாத்ரூம் போகிறதுக்கு ஜிஎஸ்டி போடுவாங்க. நனகரம் இருக்கப்பட்டவங்ககிட்ட வாங்குங்க, இல்லாதவங்ககிட்ட ஏங்க வாங்குறீங்க? கஷ்டப்படுறவங்க தான் சாப்பிட வராங்க, அதுலேயும் ஜிஎஸ்டி போட்டு பிடுங்கணும்னு நினைக்கிறீங்க. ஜிஎஸ்டி வாங்குறாங்க, அந்த ஜிஎஸ்டி பணத்தை என்ன பண்ண போகிறாங்க? அதுதான் என் கேள்வி. உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இடம், இந்த மூணுத்துக்கு மட்டும் போடாதீங்க ஜிஎஸ்டி.
இதுக்கு முன்னாடிலாம் எதுவும் இல்லை. இந்த அளவுக்கு ரொம்ப எல்லாரும் பேசப்படுற மாதிரி எதுவும் இல்லை. இப்போதான் ரொம்ப ஜிஎஸ்டியே. இப்போ நம்ம ஒரு ஏதாவது ஒரு சட்டை எடுக்கிறோன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவானா இது ஜிஎஸ்டி ஒரு ரூபா கிட்ட போட்டுடுறாங்க.